ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் ஒரு அஞ்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஒன் வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பேனா மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். காலியான பேனா மூடி இருந்துச்சுன்னா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எத்தனை மூடி தேவையோ அத்தனை மூடி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு கார்ட்போர்டை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணோம்னா இந்த மாதிரி லைன் லைனாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுக்கலாம். நான் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கிளிட்டர் ஷீட் வந்து ஒட்டியிருக்கேன். கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கலர் பேப்பர் கூட வந்து ஒட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒயிட் பேப்பர் கூட வந்து ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சு நம்ம நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மாதிரி டபுள் சைட் டேப் தான் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி சென்டரில் வந்து ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த மூடியை வந்து நம்ம ஒட்டி விட போகிறோம். இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஹேங் பண்ணுற மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அந்த மூடியில் வந்து நம்ம ஹேங்கிங் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இது வந்துட்டு டபுள் சைட் டேப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங் வந்து கம்மியாக இருக்கும். லைட் வெயிட்டான பொருள் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் தாங்கும். நீங்கள் வந்து ரொம்பவே வந்து வெயிட்டான பொருள் வந்து போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செல்லோ டேப்பு, அதுக்கப்புறம் ஃபெவிக்விக்கு இந்த மாதிரி அதெல்லாம் வந்து வச்சு ஒட்டிக்கோங்க. இப்போ நான் இது ஒரு ஒரு இதில் மாஸ்க்கு, அப்புறம் வந்து கீ, அதுக்கப்புறம் அந்த சீப்பு அதெல்லாம் வந்து நான் போட்டிருக்கேன். நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து தேடிக்கிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தேடாமல் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஓகே, இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க சேனலை. இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நிறையா ஷால்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதான் வந்து எப்படி தான் வந்து மடித்து வச்சாலும் அது வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது வந்து கலைஞ்சிரும். அது அதனால் வந்துட்டு நம்ம வந்து ஒரு சிம் ஒரு ஈஸியான ஒரு ஐடியா வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து அட்டைப்பெட்டி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கும்போது வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி அட்டைப்பெட்டி வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஷாலை வந்து எப்போதும் மடிக்கிற மாதிரி வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. நம்ம இப்போ எப்போதும் எப்படி மடிப்போம் அதே மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒல்லியாக வர மாதிரி வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து அதை அப்படியே சுற்றிட்டே வந்து வரப்போகிறோம். ஒரு ரோல் மாதிரி வந்து சுற்ற போகிறோம். இப்போ மடித்தாச்சு, அதை அப்படியே வந்து சுற்றிட்டே வந்து வாங்க. சுற்றிட்டே வந்து வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பந்து மாதிரி வந்து கிடைக்கும். இதை வந்துட்டு அந்த பாக்ஸ்குள்ளே நம்ம வந்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதை வந்து அந்த பாக்ஸ்குள்ளே நம்ம வந்து வச்சுக்கலாம் ஒரு ஓரமாக. இப்போ இதே மாதிரி எல்லா ஷாலையும் நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டைமும் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும், கலைஞ்சி போகாமல் வந்து இருக்கும். எப்பவுமே நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து மடித்து ரோல் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எப்போதும் ஈஸியாக வந்து இருக்கும். வெளியில் எங்கேயும் போகிறோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு அட்டைப்பெட்டியில் நீங்கள் வந்து ஷால் வந்து வச்சுக்கலாம். இன்னொன்று இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து லெகின் பேண்ட்டு, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேண்ட்டு அதையும் இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேண்ட்டுக்கு ஒன்று ஷாலுக்கு ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து எடுத்து மேட்ச் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னொரு அட்டைப்பெட்டி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வந்து பேண்ட்டெல்லாம் வந்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எங்கிட்ட இருக்கக்கூடிய ஷால்ஸ் எல்லாத்தையும் வந்து இதில் வந்து நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இன்னும் கூட நீங்கள் வந்து ஷால் வந்து வைக்கலாம். நெருக்கி நெருக்கி வச்சோம் அப்படின்னா இன்னும் கூட நம்மளுக்கு வந்து வைக்கலாம். இன்னும் நான் ரெண்டு ஷால் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ அது வந்து துவைக்க போட்டிருக்கு. அடுத்து வந்து நான் மடித்து அதுக்கப்புறம் இதில் வந்து வச்சுருப்பேன். இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு அட்டைப்பெட்டி இருந்துச்சுன்னா இதில் இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி பத்திரிக்கை இருக்கும் இல்லையா? ஸோ பத்திரிக்கை நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி சாமி ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த அந்த பத்திரிக்கையை நீங்கள் வந்து தூரப்படாதீங்க. நம்மளுக்கு தூரப்படவும் மனசும் வராது. இந்த மாதிரி தான் வந்து இந்த பத்திரிக்கையை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம அந்த சாமியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே க கட்டமாக வந்து கட் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி சும்மா வளைவு வளைவாக வந்து வரைஞ்சிட்டு நான் வந்து கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக வந்து வரைஞ்சேன். அது எனக்கு அவ்வளோவா வந்து பிடிக்காத மாதிரியே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் நான் கொஞ்சம் பெரிய வளைவு மாதிரி வந்துட்டு வளைஞ்சிட்டு வரைஞ்சிட்டு அதை வந்து அப்படியே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது வந்துட்டு நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து வச்சு ஒட்டுறதுக்கு தான். நான் வந்து இந்த மாதிரி நிறையாவே வந்து வச்சு ஒட்டியிருப்பேன். இந்த பத்திரிக்கையில் உள்ளது தான். நம்ம வந்து வெளியில் காசு கொடுத்து வந்து சாமி ஃபோட்டோ வந்து வாங் வாங்கிக்கலாம். ஒரு ஒன்று ரெண்டு ஃபோட்டோ மட்டும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். மீதிலாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பத்திரிக்கையில் வரக்கூடிய ஃபோட்டோவே வந்து நம்ம கட் பண்ணி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து காசு கொடுத்து வந்து வாங்காதீங்க. நம்மளுக்கு வந்து சாமி வந்து எதில் இருந்தாலும் நம்ம சாமி கும்பிட்டா மட்டும் போதும். ரொம்ப பணம் கொடுத்து வாங்கி அந்த ஃபோட்டோ வச்சு தான் வந்து கும்பிடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் வந்து கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நான் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து கட் பண்ணிட்டேன். ரொம்ப சிம்பிள் தான் இந்த ஐடியா. இது இதுக்கு பின்னாடி வந்து டபுள் சைட் டேப் வந்து போட்டுட்டு நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். சின்னதாக வந்து டபுள் சைட் டேப் வந்து போடுங்க. நானே வந்து ரொம்ப பெருசாக தான் வந்து இது போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து அதை ரிமூவ் பண்ணும்போது வந்து அந்த பெயிண்டெல்லாம் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். அதனால தான் இப்போ நான் வந்து என்னோடய பூஜை ரூமில் நான் வந்து வச்சு ஒட்டிக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ஷெல்ஃப் தான். அதில் தான் நாங்கள் வந்து சாமியெல்லாம் வந்து வச்சுருப்போம். ஸோ சுற்றி வந்து செவுத்துல வந்து நிறைய வந்து ஃபோட்டோ வந்து ஒட்டி வச்சுருப்பேன். இதில் வந்துட்டு ஒரு சில ஃபோட்டோலாம் வந்துட்டு பத்திரிக்கையிலேருந்து கட் பண்ணி எடுத்தது தான். மீதிலாம் இருக்கக்கூடியது வந்துட்டு நம்ம கோவிலுக்கெலாம் வந்து போகும்போது வந்துட்டு அந்த பை வந்து கொடுப்பாங்க இல்லையா? ஸோ திருநீர், அதுக்கப்புறம் குங்குமம், அதில் அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஃபோட்டோ வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபோட்டோலாம் வந்து எடுத்து ஒட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் சிலது வந்து பத்திரிக்கையில் உள்ளது தான். இந்த மாதிரி கட் பண்ணி ஒட்டி வச்சிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய சாமியோடு வந்து இருக்கும்போது வந்துட்டு பூஜை ரூமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்கும்.
ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓகே, இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வாட்டர் பாட்டில் மூடி தான். வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து நம்ம ஹோல்ஸ் தான் வந்து போட போகிறோம். நான் இந்த மாதிரி கவராயத்தில் வந்து வரும் இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டையை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து போட்டுட்டேன். நிறையா ஹோல் வந்து அங்கங்கே வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது இதில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து எறும்பு பொடி தான் வந்து போட்டிருக்கேன். நம்ம வந்துட்டு நார்மலாக எறும்பு பொடி வந்து கையில் வந்து எடுத்து போடக்கூடாது. போடும்போது வந்து நிறைய பொடி வந்து செலவாகிற மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. பழைய வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் வந்து போட்டு வச்சுட்டு இப்போ இந்த ஓட்டை போட்ட மூடியை வந்துட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணும்போது வந்துட்டு நிறையா வந்து பொடி வந்து செலவாகாது. கம்மியான பொடி வந்து போதும். இப்போ நான் உங்களுக்கு யூஸ் பண்ணியும் காமிக்கிறேன். சின்னதாக ஒரு பிளேட்டில் வந்து போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு இப்படி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்படி தட்டினீங்க அப்படின்னாலே நான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது வந்துட்டு நான் வந்து இந்த பெரிய ஓட்டை இருக்கும் இல்லையா, பெரிய ஓட்டையாக வந்து போட்டேன். இந்த கவராயத்தில் வந்து போட்ட போட்டதுனால வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஓட்டை வந்து விழுந்துருச்சு. நீங்கள் வந்து ஊக்கு வந்து வச்சுட்டு ஊக்கு வந்து ஹீட் பண்ணி போடுங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப குட்டி குட்டி ஹோல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது நிறையா பொடி வந்து செலவாகாது. இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ பொடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலில் மூடி வந்து ஓட்டையை போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ அதே மூடி தான் வந்து எடுத்திருக்கேன். அதே மூடியை வந்து கழட்டிட்டு நல்லா கழுவிட்டு அப்புறம் இன்னொரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு இது நம்ம வந்து செடிக்கு வந்து தண்ணி தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். செடினா வந்துட்டு இந்த மாதிரி கீரைலாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, கீரையில் வந்து ஊற்றும் போது வந்துட்டு குடத்துல இல்லைன்னா கப்பில் வந்து கோழி ஊற்றும் போது வந்துட்டு கீரை வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் நசுங்குற மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டிலில் வந்து ஹோல் போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். கீரை வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகாமல் நல்லா வந்து இருக்கும். இந்த மாதிரி பூஞ்செடி வச்சுருந்திங்கன்னா அதுக்கு கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இந்த இது வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இதில் வந்துட்டு புதினா வந்து இருந்துச்சு. புதினாவுக்கும் நான் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இதில் கீரை, அதே கீரை தான் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கும் நம்ம வந்து ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ அடுத்த டிப் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து வெஜிடபிள்ஸை வந்து தண்ணியில் தான் வந்து போட்டு வாஷ் பண்ணுவோம். நார்மல் தண்ணியில் தான் நான் போ போட்டு வாஷ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து கழுவும் போது வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு சுத்தமாக வந்து க்ளீன் நம்மளுக்கு வந்து ஆகாது. அதனால் வந்துட்டு வெஜிடபிள்ஸை வந்து நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி குக்கிங்க்கு தேவையான அளவு காய் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஸோ வந்து அந்த காய் இந்த கா வெஜிடபிள்ஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆ ஆகணும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா வந்து ஹீட் ஆகட்டும். ஆனால் ரொம்ப கொதிக்கணும்னு அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை. கை பொறுக்கிற சூடு வந்து வந்தாலே போதும். இப்போ இதில் வந்துட்டு மஞ்சள் பொடி தான் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து போட்டுக்கிறேன்.
அதே அளவு வந்துட்டு கல் உப்பு கல் உப்பு போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், கொதிக்க விடக்கூடாது. இப்போ இந்த தண்ணி வந்து அப்படியே எடுத்துட்டு இப்போ இதில் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வந்து போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கான சமையலுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அது எல்லாத்தையும் வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மூழ்க விட்டுக்கோங்க. நல்லா மூழ்கிற அளவுக்கு தான் வந்து இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மூழ்கிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு ஒரு five minutes to ten minutes வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுக்கணும். குக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி காயெல்லாம் வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் உள்ள நல்லா அதில் உள்ள பாக்டீரியாஸ், அதில் உள்ள கிருமிகள் எல்லாமே வந்து சுத்தமாக வந்து க்ளீனாகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி மெத்தடை வந்து நம்ம நான்வெஜ்க்கு வந்து செய்வோம் இல்லையா, உப்பு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து வெஜிடபிள்ஸ்க்கும் நம்ம வந்து பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த ஐடியாவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோவில் வந்து அஞ்சு டிப்ஸ் வந்து நம்ம சொல்லியிருப்போம். இந்த அஞ்சு டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவை வந்து லைக் பண்ணிடுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் நிறையா வீடியோ வந்து போடுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். ஸோ ஓகே, அடுத்து வந்து அடுத்து என்ன வீடியோ வந்து போடலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து அதை பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.